பதினோரு லட்சம் செலவு செய்கின்றது ஒரு தலைக்கு. அப்படி என்றால் இந்த நிதி அரசாங்கம் ஃபைனான்சியல் கன்ஸ்ட்ரைனில் இருக்கும்போது எப்படி இவ்வளோ காலம் அதை மேனேஜ் பண்ணுகின்றது? ஏன் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது? என்ன எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கின்றது? ஆகவேதான் மாணவர்கள் சமூகமாகிய உங்களிடம் அரசு பெரும் எதிர்பார்ப்புடன் இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு ஒரு மாணவ சமுதாயத்தில் மாத்திரம் கொண்டு செல்ல முடியாது. அந்த எதிர்பார்ப்பை அடைவதற்கு ஆசிரியர் குலம், யூனிவர்சிட்டி நிர்வாகம், மாணவர்கள், வெல்விஷர்ஸ் எல்லோரும் சேர்ந்து இந்த புனிதமான பணியை கச்சிதமாக இந்த நாட்டுக்கு தேவையான பிரயோசனமான ஒரு பிரஜைகளை உருவாக்குகின்ற ஒரு பெரிய ஒரு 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 புரோகிராமை நாங்கள் செய்ய வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அன்புள்ள மாணவர்களே, இன்று வேலையில்லா பிரச்சனை, தொழிலுக்கு தட்டுப்பாடு. இன்னும் இன்று நீங்கள் பாடசாலை எடுத்துக்கொண்டால் முறையாக கற்று அரச பல்கலைக்கழகங்களுக்கு சென்று பட்டத்தை பெற்று தொழிலை பெறுகின்ற எண்ணங்கள் இன்று மாறி ஷோர்ட் கோர்ஸின் ஊடாக இன்று வெளிநாட்டுகளில் சென்று நிறைய பணத்தை செலவு செய் ஈட்டலாம் என்கின்ற ஒரு ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஹியூமனிட்டி சயின்ஸ் இந்த துறையை தெரிவு செய்திருக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கின்றவர்கள் எல்லோருடைய நிலைமை என்னவென்றால் அரசாங்கம் தொழில் தர வேணும். எனவேதான் பாடசாலை மட்டங்களில் இன்று பிள்ளைகளுடைய எண்ணங்கள் என்று ஷோர்ட் கோர்ஸை மையப்படுத்தி அவங்களுடைய ஜேர்னி இருக்கின்ற ஒரு நிலையில் நாங்கள் இன்று Islamic studies Arabic language என்கின்ற டிகிரி எடுப்பதற்காக வந்திருக்கின்றோம். அப்படி என்றால் வேலையில்லா பிரச்சனை என்பது it is common problem of all the faculties. என்று இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டியிலிருந்து வெளியாகிற பிள்ளைகள் கூட இன்று கவர்மெண்ட் செக்டரில் ஹண்ட்ரட் தௌசண்ட், அதிலும் போட்டி கஷ்டம். மெடிக்கல் students அவங்களுக்கும் பிரச்சனை. அதே பிரச்சனை தான் எங்களுடைய ஃபேக்கல்ட்டிக்கும் ஹியூமனிட்டி சயின்ஸ் students ஓட பிரச்சனை. ஆனால் இன்று நான் எதை சொல்ல வருகிறேன் என்றால், பேரண்ட்ஸ் எங்களை நம்பி இங்கு வேலையில்லா பிரச்சனை, ஜொப் மார்க்கெட்டுடைய கிராஜுவேட்டுக்கு ஒரு தட்டுப்பாடு இருக்கிற நிலையில் உங்களுடைய உங்களுடைய செல்வங்களை எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் இந்த faculty க்கு உங்களுடைய students ஐ நீங்கள் அனுப்பி வைப்பதன் மூலம் நீங்கள் வீண் போனவர்களாக மாற முடியாது. அப்படி என்றால் பல்கலைக்கழகத்தை பொறுத்த மட்டில் அவருடைய nature of education well inform சிட்டிசனை உருவாக்குதல், அவர்கள் who can contribute to the national development, address the social challenges, அதே போல கிரிட்டிக்கல் திங்கிங் ஸ்கில்லை வளர்க்கின்ற வழங்குகின்ற, லீடர்ஷிப் குவாலிட்டியை வழங்குகின்ற, இனோவேட்டிவ் சிந்தனையை வழங்குகின்ற ஒரு தளமாக இந்த யூனிவர்சிட்டி இருக்கின்றது. அதே போலதான் டைவர்சிட்டி, இன்க்ளூசிவிட்டி, பல்வேறுபட்ட மொழி, கலாச்சாரம், சமய, பல்வேறுபட்ட கஸ்டம், இவைகளை இவைகளிலிருந்து நாங்கள் வித்தியாசமான அறிவுகளை பெற்று அதனூடாக நாட்டுக்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல விடயங்களையும் வழங்குகின்ற ஆளுமையை வழங்கக்கூடிய இடம்தான் யூனிவர்சிட்டி. அப்படி என்றால் என்னுடைய faculty யை பொறுத்த மட்டில் இப்படியான குவாலிட்டிஸ்களை, ஸ்கில்களை வளர்க்கக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுடைய faculty க்கு இருக்கின்றதா? இந்த பெரிய ஒரு ப்ராசஸுக்கு மிக முக்கியமாக இருப்பது கரிக்குலம். இந்த கரிக்குலத்தை டெலிவர் பண்ணக்கூடிய ஃபுல் ஸ்கில் அகாடமிக் ஸ்டாஃப். அன்புள்ள மாணவர்களே, பேரண்ட்ஸ்களே, நான் நினைக்கின்றேன் இந்த நாட்டில் மிக கூடுதலான மல்டி டிசிப்ளினரி எஜுகேஷன் சிஸ்டத்தை உள்வாங்கிய faculty நான் நினைக்கின்றேன் அது Islamic studies and Arabic language faculty யாக தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய கரிக்குலத்தை நீங்கள் பார்க்கலாம், அதில் கோ சப்ஜெக்ட் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதே போல மைனர் ஃபீல்ட் சப்ஜெக்ட் இருக்கிறது, இலெக்டிவ் கோர்சஸ் இருக்கிறது, கம்பல்சரி கோர்சஸ் இருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த கோ மெயின் சப்ஜெக்டை ஒவ்வொன்ற டியூட்டி தான் எங்களுடைய டிபார்ட்மெண்ட்ஸ், ரெண்டு டிபார்ட்மெண்ட். கம்பல்சரி சப்ஜெக்ட் என்கிற போது ஐடி, இங்கிலீஷ், இது மூன்று ஆண்டுகள் கட்டாயமாக கிரெடிட் கோர்ஸ்கள். அதே போல மைனர் ஃபீல்ட் ஸ்டடீஸ், அது நாங்கள் ஆறு சப்ஜெக்டில் பாஸ்டர் சப்ஜெக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். அந்த ஆறு சப்ஜெக்டுகளும் உங்களுடைய தொழில் மார்க்கெட்டுக்கு, உங்களுடைய ஜாப் மார்க்கெட்டுக்கு உகந்ததாக டிசைன் பண்ணிக்கிறோம். ஐடி ஒரு மெயின் பாடம், எஜுகேஷன் ஒரு மெயின் பாடம், அக்கௌண்டன்ஸ் ஒரு மெயின் பாடம், பொலிட்டிக்கல் சயின்ஸ், இங்கிலீஷ், இப்படியான ஆறு பாஸ்கர் சப்ஜெக்ட் உருவாக்கி இந்த ஆறு பாஸ்கர் சப்ஜெக்டும் கட்டாயம் நீங்கள் எடுத்தாகணும். இருபத்தி நாலு கிரெடிட்டை கொண்டது.
இலக்கிய கோர்ஸை நீங்கள் பார்க்கின்ற போது இந்த நாங்கள் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் கோர்ஸ் சொல்கிறோம். அதில் அதில் பார்க்கலாம், எஜுகேஷன் சப்ஜெக்டை போட்டிருக்கிறோம், லோ ஓரியன்ட் சப்ஜெக்டை போட்டிருக்கிறோம், மேனேஜ்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் சப்ஜெக்டை போட்டிருக்கிறோம். அதே போல career guidance, entrepreneurship, Sinhala, basic mathematics, tourism and management. இங்கு பார்க்கலாம், எல்லோரும் நினைப்பது இஸ்லாமிக் faculty வரும் வருகின்ற மாணவர்கள் இங்கு படிப்பது அரபையும் Islam த்தையும் தான் படிக்கிறது. ஹண்ட்ரட் கிரெடிட்டில் ஃபோர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிரெடிட் மாத்திரம்தான் அந்த பியோலி கோர் ஏரியாவுக்கு நாங்கள் வழங்குகின்றது. மற்ற ஃபிஃப்டி ஃபைவ் கிரெடிட் போர்ஷன் வந்து இந்த எலெக்டிவுக்கும் ஆக்சிலரிக்கும் கம்பல்சரிக்கும் நாங்கள் வழங்குகின்றோம். ஆகவேதான் எங்களுடைய நாங்கள் எங்களுடைய ரிசோர்ஸ் பர்சன் எங்களுடைய own academic staff well qualified, இருபது முப்பது வருட அனுபவம் உள்ள அகாடமிக் ஸ்டாஃப். அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியிலிருந்தும் எங்களுக்கு ஸ்டாஃப் இருக்கிறார், ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியிலிருந்தும் இருக்கிறார், ஏன் இன்ஜினியர் ஃபேக்கல்ட்டியிலிருந்தும் டாக்டர் சஜா போன்றவர் படிக்கிறார்கள் பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் போன்ற பாடங்கள். ஆகவே இதைதான் நாங்கள் சொல்கிறோம், இந்த மல்டி டிசிப்ளினரி எக்ஸ்போஷர் எங்களுடைய faculty தான் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். ஆகவேதான் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு உட்படுத்தப்பட்ட இந்த ஒரு சூழலில் உங்களுடைய மாணவர்களை நீங்கள் அனுப்பியிருக்கின்றீர்கள். உங்களுடைய மாணவர்களை இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் பொருத்தமான ஒரு பிரஜையாக வளர்த்தெடுப்பதற்கான சகல ஒழுங்குகளும் இந்த ஃபேக்கல்ட்டியில் இருக்கின்ற இருக்கின்றது என்ற நற்செய்தியை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போலதான் மாணவர்களுடைய நாலேஜ் ஸ்கில்லை வளர்ப்பதற்காக வேண்டி இன்னொரு ப்ரோக்ராம் நாங்கள் இந்த முறை ஸ்டார்ட் பண்ணியிருக்கின்றோம். அதாவது கம்பெனிட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் போட்டி பரீட்சைகளுக்கான எஸ்எல்ஏசிஎஸ் போன்ற போட்டி பரீட்சைகளுக்காக மாணவர்களை தயார்படுத்த தேர்ட் இயரிலிருந்து குறிப்பிட்ட மாணவர்களை நாங்கள் செலக்ட் பண்ணி அரச உயர் பதவிகளுக்கான போட்டி பரீட்சைகளுக்கான தயாரித்தலையும் நாங்கள் செய்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தேர்ட் இயருக்கு போகின்ற போது அரசாங்கத்தினுடைய பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட போட்டி பரீட்சைகள் இருக்கின்றன. அந்த போட்டி பரீட்சைகளுக்கு நீங்கள் எவ்வாறு ஃபேஸ் பண்ணுவது, அதில் எப்படி எவ்வாறு நீங்கள் சக்சஸ் ஆவது என்பது தொடர்பான ஹண்ட்ரட் மணித்தியாலங்கள் கொண்ட ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் இந்த ஆண்டிலிருந்து செயல்படுத்தியிருக்கின்றோம். ஆகவேதான் அன்புள்ள மாணவர்களே, இது தவிர எங்களிடம் ரிசர்ச் ஸ்டூடெண்ட் ரிசர்ச் ஃபோரம் இருக்கிறது, ஸ்டூடெண்ட் யூனியன் இருக்கிறது, Arabic language சொசைட்டி இருக்கிறது, இந்த போரங்களில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதனூடாக லீடர்ஷிப் குவாலிட்டியை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் வாலண்டியர் சர்வீஸை வழங்குவதற்கான தன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றது எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. உங்களுடைய இந்த முயற்சி புனிதமான ஒரு முயற்சி, வீண் போகாத முயற்சி. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எல்லா நிலைமைகளிலும் உங்களோடு இருப்போம். உங்களிடம் கனிவாக கேட்டுக்கொள்கின்ற ஒரே ஒரு விடயம், இந்த நேச்சரில் ஒரே ஒரு faculty தான், thousand five hundred students, one of the biggest faculty. உங்களை இங்கு ஆறு faculty இருக்கின்றது. உங்களை வித்தியாசமாக பார்க்கும் மாணவர்கள், அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி. எனவேதான் நீங்கள் ஒரு முன்மாதிரியான மாணவ சமூகமாக எங்களுடைய head of the Islamic studies Professor Nabi சொன்ன மாதிரி ஒழுக்கமுள்ள மாணவர்களாக, முன்மாதிரியான மாணவர்களாக நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் அபாயா போட்டவர்கள் எல்லாம் ஃபியா ஃபேக்கல்ட்டியை சார்ந்தவர்கள் என்கின்ற ஒரு ஒரு இமேஜ் இருக்கின்றது. ஏதாவது தவறுகள் நடக்குகின்ற இடத்தில் எங்களுடைய அபாயா போட்ட முஸ்லிம் பிள்ளைகள் இருக்கும்போது அது ஃபியாவை பாதிக்கின்றது.